அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப ஒரு பரபரப்பான செய்திகள். ஒவ்வொரு செய்தியுமே அந்த மாதிரி கேட்குற செய்திகள். காரணம் என்ன அப்படின்னா, Gaza Isreal பகுதியில் மிகப்பெரிய ஒரு திருப்பங்கள், மாற்றங்கள், ஒரு தாக்குதல்கள். அதே போல் எமினி ஹவுதிகள் மீது அமெரிக்கா ஒரு ஆப்ரேஷன், புது ஆப்ரேஷன் பேரை வைத்துட்டு இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் இப்படி ஒரு தாக்குதலை இன்றைக்கி தான் நிகழ்த்தி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஹவுதிகள் சார்பாக கடுமையான ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அங்கே ஒரு அரசியல் நிகழ்வு, ஈராக்கினுடைய மிலிட்டரியினுடைய ஹெட் குவார்ட்டர்லேயே ஒரு வெடிகுண்டு நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. அதை தாண்டி லெபனான் ஹெஸ்போல்லாவில் ஒரு தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. இன்று Russia வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு தாக்குதலை தொடுத்திருப்பதாக Ukraine குற்றம் சாட்டியிருக்கிறது. புரியுதுங்களா இல்லையா? எத்தனை எத்தனை இன்சிடென்ட் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ரொம்ப அமைதியாக இருந்ததுன்னு சொன்னேன்னா இல்லையா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நேர் ஆப்போசிட், எல்லாமே தலைகீழ மாறி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செய்திகள். அதுக்காக நம்ம தலைகீழ பார்க்கணுமா அப்படின்னு நீங்கள் ஒரு கமெண்ட்டை போட்டுறாதீங்க. நிச்சயமாகவே ரொம்ப சீரியஸான செய்திகள் தான். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நம்ம முதல்ல Gaza விலிருந்தே வந்துடலாம். காரணம் என்ன அப்படின்னா, நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த பக்கம் Isreal என்ன சொல்லிட்டாங்க, தேர்டு ஃபேஸ் ஆஃப் ஆப்ரேஷன் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஆல்மோஸ்ட் நாங்கள் சுற்றி வளைக்க போகிறோம், இந்த டைம் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரைபடத்தில் இருக்குல்ல, இந்த வரைபடத்தில் ஒரு சென்டர் பிளேஸ் இருக்குது. அந்த centre place number hundred and twelve, hundred and eleven, hundred and ten, hundred and seven, நூற்றி எட்டு, நூற்றி ஒம்பது, அது தமிழில் சொல்லியிருக்கணும், நூற்றி பன்னெண்டு, நூற்றி பதினொன்று, பதினொன்றுன்னு மன்னித்து விடுங்கள். ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களை அவசர அவசரமாக வெளியேற சொல்லியிருக்காங்க. ஹல் மகட்டா, ஹல் கட்டிபா, ஹமாத் இன்னும் மற்ற பகுதிகள்லாம் சேர்த்தி கொஞ்சம் சீக்கிரமாக வெளியேறுங்க, அந்த இடத்துல ஒரு தாக்குதலை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த இடத்துல தாக்குதல் அப்படின்னா அந்த இடத்துல மருத்துவமனைகள் இருக்கிறது, இன்னும் ரெண்டு மூணு மனைகள் மனைகள் இருக்கிறது. அதெல்லாம் நம்ம பின்னாடி வரைபடத்தில் பார்க்க போகிறோம். இதில் என்ன Isreal தரப்புக்கு எதிராக மாறிடுச்சு அப்படின்னா, ஆக்சுவலாக இவங்க பெரிய ஒரு தாக்குதல் இலக்குகளை குறி வச்சு தாக்கல் நடத்துகிறாங்க. அப்படி இலக்குகளை இலக்குகளை குறி வச்சு தாக்கல் நடத்தும் போது அவங்க வீரர்களே ஒரு கட்டடத்துக்கு அடியில் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பில்டிங்கை அவங்களே தாக்கல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் ஆரம்ப கட்டத்தில் இருபத்தி ஓரு வீரர்கள் இருந்ததாக சொல்லப்பட்ட Isreal அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வீரர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. இதை பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க தனது செய்தி குறிப்பில். நேற்று நம்ம நடத்திய தாக்குதலில் நம்ம இதுவரை இல்லாத ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை உணர்றேன், நம்ம ஹீரோக்கள், ஹீரோக்கள் அப்படின்னா சோல்ஜர்ஸை சொல்கிறாரு. நம்ம ஹீரோக்கள், நம்ம வாரியர் இந்த பேட்டில் ஃபீல்டில் இந்த களத்தில் நம்ம இறந்துருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலியை நான் கட்டி பிடிச்சி அரவணைச்சி அந்த ஆறுதலை சொல்லணும்னு நான் முற்படுறேன். அந்த அளவுக்கான சோக நிகழ்வை நம்மளுடைய ஐடிஎஃப், அதாவது இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் டிசாஸ்டர் இன்வெஸ்டிகேஷன் டிசாஸ்டர் அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய பாடங்களை கற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. சரியான தகவல் இல்லாமல் இலக்குகளை கொஞ்சம் தப்பாக தாக்கல் நடத்திட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய ஹெர்சாக், அவருடைய பிரைம் மினிஸ்டர் ஹெர்சாக்காக இருக்கட்டும், இல்லை கேலட்டாக இருக்கட்டும், அவங்க இராணுவ அமைச்சராக இருக்கட்டும், இல்லை கான்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ட்ரிபிள் டிசாஸ்டர் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு சோக அறிக்கையை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ Isreal தரப்பில் இழப்புகள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இழப்புகள், மூணு இழப்புகள் அது மாதிரி தான் இருந்தது. பட் இந்த டைம் இந்த தேர்டு ஃபேஸில் ஒரே சமயத்தில் இருபத்தி நாலு இழப்புகள். அதை தாண்டி இந்த பக்கம் குவாசம் பிரிகேட், குறிப்பாக ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அந்த வரைபடத்தில் பார்த்துடலாம். இந்த வரைபடத்தில் குறிப்பாக கான்யூனிஸ் பகுதியில் நான் கொஞ்சம் பெருசு பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. கான்யூனிஸ் பகுதியில் இரண்டு மருத்துவமனை, ஹல் ஹமல் ஹாஸ்பிட்டல், ஹல் கஹீர் ஹாஸ்பிட்டல், இந்த இரண்டு மருத்துவமனை தற்பொழுது சுற்றி பெரிய தாக்கல் நடத்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகள் எல்லாத்தையும் வெளியே சொல்லி வெளியே சொல்லியிருக்காங்க. இந்த அல் அக்ஸா யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அந்த அல் அக்ஸா யூனிவர்சிட்டி இன்னும் நான் பக்கத்தில் காட்டுறேன். இந்த பகுதியில் அந்த பகுதியை சுற்றியும் இந்த சிவப்பு கலர் எல்லாமே தாக்குதல், ஒரு ப்ளஸ் போட்டு அந்த இடத்துல இருக்க அந்த இடத்துலையும் ஒரு தாக்கல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் பெரிய அளவுக்கு ஹமாஸ் தரப்புல பதில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அவங்களுடைய மெர்காவா டேங்க் ரெண்டு மூணு இழந்திருக்கிறாங்க. மேலும் இதுலேயும் ரெண்டு மூணு சோல்ஜர்ஸை இழந்திருக்கிறாங்கன்ற தகவலை ஹமாஸ் தரப்பில் உறுதியாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஸோ ஒரு கடுமையான யுத்தம் எந்த பகுதியிலனா கான்யூனிஸ்ட் பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்ட் ஃபேஸ் வந்து நாங்கள் வெற்றிகரமாக முடிப்போம் அப்படின்ற மாதிரி Isreal தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஹவுதிகள் ஹவுதின்னே வருது பாருங்கள். ஹமாஸ் தரப்பில் வந்து நாங்கள் இதை முறியடித்தே தீர்வோம், பார்த்து விடலாம் ஒரு கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே முடிச்சிட்டோமா. அடுத்து என்னென்னா இந்த Prosperity Guardian, Operation Prosperity Guardian அப்படின்னா அந்த redsea கடல் பகுதியில் குறிப்பாக ஒரு பதினோரு நாடுகள் இணைந்து அதில் ரொம்ப முதன்மையான நாடுகள் என்ன அப்படின்னா அமெரிக்கா, யூகே, எமினி ஹவுதிகள் தொடர்ந்து பொது வழியில் வரக்கூடிய கப்பல்களை தாக்கல் நடத்துறது, இது மாதிரி சம்பவங்கள் நடத்துறதுனால நாங்கள் பதில் தாக்கல் நடத்த போகிறோன்னு சொல்லிட்டு இந்த ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. அதில் பெரிய அளவுக்கு இல்லாதனால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, Operation Poseidon Archer. Operation Poseidon Archer அப்படின்னா இது எப்படி சொல்லணும்னா கிரீக்கோட கோபமான கடவுள். கிரீக்கோட கோபமான கடவுள்னா அந்த கடவுள் கோபப்பட்டு பொங்கி எழுந்து அந்த கிரீக்கே எரிச்சா என்ன ஆகுமோ அந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷனை நாங்கள் நிகழ்த்தியிருக்கிறோம்னு அமெரிக்கா தரப்பில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஏன் இந்த சமயத்தில் ஆப்ரேஷன் பொசைடன் ஆர்ச்சர், அதாவது கிரீக்கோட ஆங்கிரி கடவுள் பேர் வச்சுருக்காங்க அப்படின்னாங்கன்னா, குறிப்பாக கிரீக்கோட கப்பலும் வந்திருக்கிறது. அது இல்லாமல் ச முந்தா நேற்று கிரீக்கோட ஒரு வெசல்ஸை வந்து சுட்டு வீழ்த்தினாங்க இல்லையா, அதுவும் மற்ற எல்லா கப்பலை விட கிரீக்கோட வார்ஷிப் வந்து இன்னும் அதிநவீனம் வாய்ந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அந்த கப்பல் உள்ள நுழைஞ்சதுனால எங்களுக்கு இன்னும் எங்களுக்கு பலமாக அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, நான் வளவன்னு சொல்ல வரல, இருக்கிற விஷயங்களை சொல்லிடுறேன். இதில் என்ன அப்படின்னா, இதுவரை இல்லாத ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இதுவரை இல்லாத தாக்குதல்னால் இதற்கு முன்னாடி நிகழ்த்தினாங்களப்பா, ஒரு நூறு இடத்த டார்கெட் வச்சாங்க இல்லையா, அதை விட இப்போ அதிகமாக நிகழ்த்திட்டாங்களான்னா அதை விட குறைவான இலக்குகள் தான். ஆனால் அந்த தாக்குதல் என்பது ஹெவி. முன்ன சும்மா பேருக்கு அங்கங்கே பட்டாசு வெடிச்சிட்டு ஆ ரைட்டுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இந்த டைம் வந்து ஹெவியாக நிகழ்த்தியிருக்கிறாங்க. இதை யார் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்கன்னா எமினி ஹவுதிகள் சார்பாக அவங்களுடைய அன்சரல்லா அவர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதற்கான பதிலடிகள் வந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான பதிலடிகள் அப்படின்னா கடவுளின் ப அதாவது கடவுளின் அருளால் நிச்சயம் இதுக்கு வந்து நாங்கள் ஆன்சர் கொடுப்போம், அன்ஆன்சர் கொடுக்காம விட மாட்டோம். சேம் Iran நேற்று என்ன சொன்னாங்களோ, Iran Isreal உக்கு என்ன மாதிரியான டைலாக் சொன்னாங்களோ அதை அப்படியே இவரும் சொல்லியிருக்கிறாரு. நிச்சயம் இதற்கான நாங்கள் கேள்விக்கு பதில் சொல்லுவோம், எம்டிஎல்லாம் விட்டுற மாட்டோம்னு சொல்லிட்டு மிரட்டல் எடுத்திருக்காரு. ஸோ அதை தாண்டி நான் இரண்டு நிகழ்வுகளை உங்ககிட்ட நான் காட்ட வேண்டியது இருக்கிறது. ஒன்று, எந்தெந்த பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வருதுன்னா அவங்களுடைய தாக்குதலுக்கான இலக்குகளை காட்டுறாங்க. இதில் இலக்குகள் என்ன அப்படின்னா மெயினாக சனா. முன்ன தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க சு இந்த எண்டில் தாக்கல் நடத்தினாங்க. பட் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, தலைநகரில் மிக முக்கியமான பகுதிகள் நாங்கள் இலக்குகள் வைத்திருக்கோம். ஹல் அஃபா பேஸு, ஹல் டெலிமி, அப்புறம் வந்து சர்ஃப், இந்த மூன்று பகுதியில் வந்து ஒரு தாக்கல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி காட்டிருக்காங்க. அந்த மூன்று பகுதியும் காட்டியிருக்காங்க. இதில் ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று கத்திரிப்பூ கலர் இருக்குது, இன்னொன்று வந்து நீல கலர் இருக்குது இல்லையா. அப்படின்னா அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து நடத்திய தாக்குதல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கப்பல் இந்த சைடில் போட்டிருக்க பாருங்கள், யூஎஸ்எஸ் டிவிங் எசனவர். இந்த எசனவர் கப்பலை தான் பெரிய அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அமெரிக்கானுடைய எஃப் எயிட்டீனை பயன்படுத்தியிருக்காங்க. டைஃபூன் ஃப்ரம் பிரிட்டிஷனுடைய ஏர்ஃபோர்ஸை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இன்னும் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கப்பல், அதை தாண்டி கீழே இருக்கக்கூடிய நாலு தாக்குதல்கள், இந்த நாலுமே என்னென்னா மிக முக்கியமான பகுதிகளாக சொல்லப்படுகிறது. ஸோ எமினி அவதிகள் சார்பாக மிக ஒரு கடுமையான கண்டனங்கள். அதாவது இந்த தாக்குதல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கண்மூடித்தனமான ஒரு தாக்குதல் அப்படின்ற மாதிரி வந்து எமினி அவதிகள் சார்பாக சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் யூகேனுடைய ராயல் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. எப்பயுமே யூகேனுடைய பழக்கம் என்னென்னா அவங்களுடைய டேங்கை கூட பெரிய அளவுக்கு இதுக்கு முன்னாடி Ukraine கொடுக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா பயங்கரமான வீடியோ பதிவுலாம் விட்டு நாங்கள் சேலஞ்சர் டேங்கை கொடுக்குறோம், சேலஞ்சர் டூ டேங்கை கொடுக்குறோன்னும் போது அதுக்கு முன்னாடி என்ன வீடியோ பதிவுன்றீங்க, அட்டட்ட வீடியோ பதிவில் ஒரு மிரட்டலை விட்டு அப்படியே சும்மா Russia வை மிரட்ட வச்சாங்க. அட்டடா வந்து என்ன நடக்க போதோன்னு தெரியலனாங்க. இன்றைக்கி சேலஞ்சர் டூ டேங்கை இல்லைங்க, களத்தில் எல்லாமே பேர்ச்சி மலத்தை கூட இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த நிகழ்வு வேறு, அதோடு நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்கன்ற மாதிரி இன்றைக்கி அந்த வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள். அதே சமயத்தில் பத்தொன்பதாம் தேதி இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தாக்குதலுக்கான உளவு வேலைகளை ரொம்ப தீவிரமாக பார்த்துருக்கிறது. அதுக்கான வரைபடங்களை கூட பாருங்கள். ஆர்கியூ ஃபோர் பி யூஏஇ ஜனவரி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஜோர்டன்லேருந்து அப்படியே சுற்றி சுற்றி இங்கே வந்து வளைச்சி அடித்து ரவுண்ட் அடித்து பார்த்துருக்காங்க. ஜனவரி இருபதாம் தேதி கூட R C one thirty five V இந்த பக்கம் மேலேருந்து, அதாவது யூஏஇ பக்கத்தில் இருக்கக்கூடிய பேஸ்லேருந்து இங்கே வந்து வளைச்சி வளைச்சி பார்த்துருக்காங்க. அவங்களுடைய எம்கியூ ஐசி யூஏஇ வந்து உள்ளே ஏமனோ துணையோடு உள்ளே வந்து நுழைஞ்சி பார்த்துருக்குறாங்க. சிஹெச் ஃபோர் யூஏயும் அப்படி மேலே வந்து பார்த்துருக்குறாங்க. இந்த அளவுக்கு உளவு வேலைகளை பார்த்துவிட்டு இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபைனலாக எமினி ஹவுதிகள் சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை இந்த மாதிரியான தாக்கல் நடத்தி எங்களை சரண அடையலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இது வந்து ஒருபோதும் நடக்காது, நாங்கள் சரண்டர்லாம் ஆக மாட்டோம், இனி எங்களுக்கான தாக்குதலை பார்க்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் சார்பாக ஒரு போர்க்கப்பல் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் அமெரிக்க தரப்பில் உறுதிப்படுத்தலை. பட் இந்த தாக்குதலுக்கு ஃபாரின் மினிஸ்டர்ஸ், அதாவது எமினி ஹவுதிகள் தாக்கல் நடத்தினது எர்டோகன் அவர்கள் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜோர்டனுடைய ஃபாரின் மினிஸ்டர், யூஎனுடைய கட்டர்ஸ் அவர்கள், ஹவுதிகளுடைய முக்கியமான தலைவர் அதல் மாலிக் அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது இன்னொருத்தனுடைய சோவிய, அதாவது அவங்க நிலப்பகுதிக்குள்ளே போய் தாக்கல் நடத்துவது இறையாண்மை மீறுகின்ற செயல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு தான் ஏற்கனவே அமெரிக்க தரப்பில் சொல்லிட்டாங்க, எப்போ நீங்கள் பொது வழியில் வருகின்ற கப்பலை நீங்கள் தாக்கல் நடத்துகிறீங்களோ அப்பயே இதெல்லாம் நீங்கள் எதிர்நோக்கி தான் இருக்கணும் அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. நாங்களும் அதே மாதிரி உங்கள் சொவினாட்டிக்குள்ளே தாக்கல் நடத்துவதற்கு எங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது, தற்காப்புக்காக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வுன்னு சொல்லிட்டு யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் பிரெட் ரிஷி சுனாக் அவர்கள் கூட இன்று நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். இது தற்காப்பு நடவடிக்கையை தாண்டி அவங்க பொதுமக்களையோ மற்றவர்களையோ சேதப்படுத்த வேண்டிய எண்ணம் எங்களுக்கு இல்லை, இது வந்து ஒரு நல்ல தாக்குதல் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இது ரெண்டாவது விஷயமா எடுத்துக்கலாமா? மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லா இஸ்ரேலினுடைய நிலைகள் மீது அதுவும் குறிப்பாக உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதை வந்து அவங்க டச்சே பண்ண முடியல அப்படின்னு ஹெஸ்புல்லா தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா சொல்லியிருக்காங்க. அதை Isreal தரப்பில் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. டச் பண்ண முடியாது இருக்கட்டும், டேமேஜே இல்லை, இறப்புகள் இல்லை, நாங்கள் எப்படி டச் பண்ணுறதுன்ற மாதிரி Isreal தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க வரைபடத்தில் பார்க்கும்போது உள்ளே விழுந்து வெடித்திருக்கிறது குறிப்பாக வந்து மெரான் ஹேர் கண்ட்ரோல் பேஸை வந்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம். இந்த மெரால் ஏர் கண்ட்ரோல் பேஸு ஒரு இங்கிருந்து திருப்பி தாக்கல் நடத்தக்கூடிய ஒரு இலக்குகளை வச்சிருந்த பகுதி அது, அங்கே நாங்கள் முறியடித்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நிச்சயம் அவர்களுக்கான இழப்புகள் இருக்கும் என்று ஹெஸ்புல்லா தரப்பில் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இன்னும் Isreal தரப்பில் உறுதிப்படுத்தலை. இது யார் சொல்கிறது உண்மைன்றதை நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணிடுவீங்க. நீங்கள் சாதாரண ஆள் இல்லை, பயங்கரமான பலே கில்லாடி நீங்கள், அதனால் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ரைட். அடுத்து என்ன அப்படின்னா, ஈராக் பகுதியில் ஈராக் பகுதியில் என்னென்னா இன்று காலையில் எக்ஸ்ப்ளோசிவ் ஒன்று, அதாவது பாக்தாத்தில் பாக்தாத்தில் ஆர்மியினுடைய ஹெட் குவார்ட்டர் பகுதியில் ஒரு பெரிய நிகழ்வு நடந்திருக்கிறது.
டுவெண்ட்டி செகண்ட் ஈராக்கினுடைய ஆர்மி பிரிகேடு அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. பட் எத்தனை பேர் இறந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. குறிப்பாக என்ன சொல்ல வராங்கன்னா, இது தாக்கல் நடத்தி பத்தலை, அங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருந்திருக்கு, ஸ்டோரேஜ் வெடித்து சிதறி இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் முழுமையான தகவல் தெரியல. சுட சுட வந்த செய்திகள் உங்ககிட்ட அப்படியே சூடாக பரிமாறுறேன், பார்க்கலாம். அந்த செய்திகள் ஏதாவது கிடைக்கும். ஆறி போனதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் இருக்கிற நிகழ்வுகளை நான் சொல்லிடுறேன். ஒன்று, கத்தார் வந்து ரொம்ப முழுமையாக நம்பி இருக்காங்க. மாதிரி Isreal நீங்கள் கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமிகளே, கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன் இப்படி வந்து பொங்கி எழுந்து அமைதிக்கான உடன்படிக்கையில் நாங்கள் ஈடுபட இப்போ தயாராக இல்லை, நாங்கள் தாக்கல் நடத்த தான் தயாராக இருக்கோம்னு மனசை விட்டு பேசாதீங்க, நாங்கள் ஹமாஸ் கிட்ட பேசுகிறோம். அதே மாதிரி ஹமாஸ் தரப்பையும் வந்து கூல் டவுன் கோட்டசாமிகளை, கூல் டவுன், நீங்களும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராகிறோம், நிச்சயம் இது வந்து அமைதிக்கான ஒரு தீர்வு ஏற்படும், அதெல்லாம் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதுன்ற மாதிரிலாம் ஒரு பெரிய அளவுக்கு, அதாவது ஹமாஸ் தரப்புலையும் Isreal தரப்புலையும் Isreal ஓட டிஃபென்ஸ் தரப்புலையும் நம்பலனா கூட கத்தார் தரப்பில் ரொம்ப முழுமையாக நம்புகிறாங்க. இந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று Isreal இனுடைய ஒரு மினிஸ்டர் ஒருத்தர் பேசும்போது ஒரு தனி தீவு மாதிரி உருவாக்கி, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு அந்த தனி தீவில் இங்கே இருக்கக்கூடிய மக்களை போய் உட்கார வச்சுட்டு ஒட்டு மொத்தமாக நாங்கள் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி திரும்பி நாங்கள் ஒரு செக் பண்ணி உள்ளே வைக்க போகிறோம்னு சொல்லப்பட்டதற்கு ஹமாஸ் தரப்புலேருந்து, ஹமாஸ் தரப்பில் அப்படின்னா முக்கியமான ஒசாமா ஹாம்டன் ஹாம்டன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எங்கள் பகுதியை நாங்கள் வெளியேறதுக்கும் நீங்கள் தீவு கட்டி கொடுக்குறதுக்கு என்னங்க சம்மந்தம், இதை நாங்களாம் ஏற்றுக்க மாட்டோம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை ஓரளவுக்கு நாங்களுக்கு ஒப்பிட்டு போட்டு வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் நான். அடுத்து அமெரிக்காவில் நடந்த ஒரு நிகழ்வை பார்த்துட்டு நம்ம Ukraine உக்கு போயிடலாம். ஏன்னா வழியில் எங்கள் ஒரு விஷயத்தை பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம Ukraine ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு போனோம்னா தான் கரெக்டாக இருக்கும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அமெரிக்காவுக்கு தொடர்ந்து மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பேசுகின்ற ஒரு விஷயம் என்னென்னா, அகதிகளை தடுக்க முடியாமல் அமெரிக்கா தடுமாறிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்துட்டே இருக்கிறாங்க, தடுக்கவே முடியல. இந்த அளவுக்கான மக்களை தடுக்க முடியாதனால என்ன பண்ணிட்டாங்க, டெக்சாஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கம்பி வேலி மாதிரி போட்டு அங்கே ஆளுநர், டெக்சாஸினுடைய மகாண ஆளுநர் இந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸை போடுறாங்க. இந்த சுப்ரீம் கோர்ட் கோர்ஸ் என்ன கேட்டு சாரி கோர்ட் என்ன பண்ணிச்சுன்னா, ஆக்சுவலாக பார்டர் பேட்ரோல் ஏஜென்ட் இருக்காங்கல்ல, நீங்கள் வந்து இது மாதிரி கோ போட்டு தடுப்பதற்கோ உள்ளிடுவதற்கோ உங்களுக்கு அதிகாரம்லாம் கிடையாது, தூக்குங்க, யாரை கேட்டு இது போட்டீங்க, தூக்குங்க அப்படின்ட்டாங்க. இப்போ அந்த டெக்சாஸினுடைய அந்த பக்கத்தில் வீடியோ பதிவு பாருங்கள், அதனால தான் இப்போ புல்டோசர் வச்சு தூக்கிட்டாங்க, மக்கள் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. இப்போ டெக்சாஸினுடைய ஆளுநர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா தீர்ப்பு கொடுத்த வல்லவரே, நீங்களே வந்து பார்த்துக்கோங்க, போதும் எங்களுக்கு, நீங்கள் பெரிய தீர்ப்பெல்லாம் கொடுக்குறீங்க, அதனால் உங்களுக்கு தெரியும் எப்படி பார்த்துக்கிறன்னு. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, உக்காந்துட்டு ஜம் ஜம்னு தீர்ப்பு கொடுக்கல என்ன உங்களுக்கு நோகுது, இங்கே வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், லட்சக்கணக்கான அகதிகள் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. இங்கே டெக்சாஸே நம்ம இழந்து நிற்கிறோம். இதுக்கப்புறம் நீங்கள் பைடன் பேச்சை கேட்டுட்டு இல்லை பைடன் அரசாங்கமாவது உள்ளே வந்து தடுக்கணும். அவங்களும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு பைடனுடைய பிரதான கோரிக்கை என்னென்னா, நான் அகதிகளை பெரிய அளவுக்குலாம் தடுக்க மாட்டேன், ட்ரம்ப் அவர்கள் தான் பெரிய அளவுக்கு தடுத்துட்டாங்க, ஏன்னா நான் மனிதாபிமானத்துக்கு முக்கியமான இடமளிப்பவன் நான் அப்படின்ற அளவுக்குலாம் பேட்டியை கொடுத்துட்டாங்க. ஆனால் அது மாதிரி அகதிகள் வருவதுக்கு இவர் தான் காரணன்றதை அவர் மறந்துட்டார் போல். அதனால் இப்படி ஒரு டைலாக் சொன்னோடனே அவர் வந்து பைடனை கடுமையாக சாடிட்டார். இதுக்கப்புறம் பைடனாச்சு அதில் தீர்ப்பு சொன்ன சுப்ரீம் கோர்ட்டு தலைவராகட்டும் அவங்களே வந்து பார்த்துக்கிட்டு ஆளை விட்டுருங்க ஐயா விட்டுருங்கன்ட்டாங்க. இப்போ பெரிய அகதிகள் சாறை சாறையாக உள்ளே போயிட்டுருக்காங்க. அங்கே இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது. இன்னொரு ஒரு காமெடி நிகழ்வும் நடந்திருக்கிறது. அதாவது பைடன் பைடன் வருது பாருங்கள், ட்ரம்ப் அவர்கள் எலெக்ஷனில் போட்டியிடக்கூடாது, குறிப்பாக பேலட்டில் வந்து போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹவாயில் இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக்கில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு லெஜிஸ்லேஷன் மாதிரி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. இந்த தீர்மானம் செயல்படுமா செயல்படாதா அப்படின்றதுல உங்களுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ என்ன சொல்கிறது, எதை சொன்னாலும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் நம்ம சொல்லி தான் ஆகணும். இப்போ தமிழகத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இது மாதிரி மோடி அவர்களை யாராவது ஒருத்தர் சம்திங், இல்லை ராகுல் காந்தியோ யாராவது ஒருத்தர் போட்டியிடக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இப்போ ஆளுநர்கிட்ட கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக பண்ண மாட்டாங்க, அப்படி இருக்காது. அப்படி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கம்பேரிசனுக்காக நான் சொல்கிறேன். அதற்காக நீங்கள் தவறாக எதுவும் நினைத்து விடாதீர்கள். காரணம் என்னவென்றால், ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு கிளியராக புரியல. ஒரு சிரிப்பு செய்தியாக இருக்குமா இருக்காதா? சிரிச்சுட்டு போயிடுவாங்களா போக மாட்டாங்களா? அந்த மாதிரி தான் அங்கேயும் இப்போ ஹவாயினுடைய லெஜிஸ்லேஷன் வந்து இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவது அவ்வளோ சீக்கிரம் முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. இருந்தாலும் ஏன் இது அவசர அவசரமாக அப்படி தீர்மானத்தை பைடன் அவர்களால் நிற ஒரு ப்ரெஷரை கொடுத்து நிறைவேற்றுறாங்க அப்படின்னாங்கன்னா, ஹவாயோட தீவு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் முன்னாடி கொஞ்சம் பற்றி எரிஞ்சிருச்சுங்க. நிறைய அங்கே போய் சரியாக ப மக்களை கவனிக்கல, அவசர நிலை பிரகடனப்படுத்தி சரியாக கவனிக்கலன்ற மாதிரிலாம் ஒரு நிறைய புகார்கள் எழுந்திருக்கிறது. நிவாரண நிதி சரியாக போகலன்ற மாதிரிலாம் அங்கே ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஆனால் நாளைக்கு ஏதாவது வந்தாங்கன்னா பிரச்சனை ஆகிட மாட்டதுனால பைடன் ட்ரம்ப் கட்சிக்காரங்க உள்ளே யாரும் போட்டியிடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது விளையாட்டு செய்திகளாக இருந்தாலும் உங்களிடம் சொல்லிவிட்டு செல்வதல்லவா என்னுடைய கடமை. அதனால் இதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். அடுத்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்சிசி இருக்கிறார்ல, எகிப்தோட அதிபர் எல்சிசி அவர்கள் சோமாலியானுடைய பிரசிடெண்ட்டை போய் பார்க்குறாரு. ஷேக் முகமது, அதாவது ஹசன் ஷேக் முகமதுன்னு சொல்லுவாங்க. இவரை போய் பார்த்துருக்கிறார். இங்கே பாருங்க, சோமாலியா லேண்டை பிரித்து எத்தோப்பியா கிட்ட அக்ரிமெண்ட்டை போட்டு பெருசாக வேலைத்தனம் காட்டுறாங்க. விட்டுறாதீங்க, ஆயுதங்கள் எவ்வளோ நேரம் அண்ணங்கிட்ட கேளு, கொடுக்கறேன், தைரியமாக இரு, அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க, போருக்கான அறிவிப்பை கொடுங்க, இதுக்கப்புறம் ஏன் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு அவரை உசுப்பேத்திட்டார். இப்போ இப்போ சோமாலியா என்ன பண்ணுது, எத்தோப்பியா அட்டாக் பண்ணியே ஆகுன்ற வெறி ஏற்றி விட்டுட்டு ஆயுதங்களை பற்றி கவலையப்படாதீங்க, இப்போ Ukraine உக்கு எப்படி ஆயுதங்கள் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறன்ற மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு நேற்று ஒரு ஸ்பீச்சை நம்ம கேட்ட சொன்னோம், ஞாபகம் இருக்குங்களா? எல்சிசி அவர்கள் எத்தோப்பியாவுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து எந்த நேரத்திலையும் நாங்கள் சோமாலியாவுக்கு முழு ஆதரவு கொடுக்குறோன்னு சொன்னாங்க இல்லையா, அதற்கான பின்புலம் இது இருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், முடிந்த அளவுக்கு அடுத்த ஒரு யுத்தத்தை வந்து தயார் செய்கிறாங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு கூட இருக்குங்க.
என்ன அப்படின்னா, இந்த சோமாலியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரிவினைவாதிகள், அதாவது கடற்கொள்ளைகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க சோமாலியா அரசுக்கு எதிராக செயல்படுகின்ற நபர்கள். இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, இரண்டு நேவி சீல்ஸ் வந்து காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தேடி நேற்று ஆப்ரேஷனை வந்து முடக்கிட்டாங்கல்ல. அதற்கு சோமாலிய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஐயா அமெரிக்காவே அந்த ரெண்டு பேர்த்த காணாமல் போகடிச்சது எங்களை எதிர்த்து செய்கின்ற இந்த கடற்கொள்ளையர்கள் தான், அந்த இடத்த கூட காட்டுற ஒரு ரெண்டு தாக்கு தாக்கிடுங்க, இவங்களை போட்டு தள்ளிடுங்கன்ற அளவுக்கு இன்னைக்கு திடீர்னு அமெரிக்கா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. அமெரிக்கா அடையாப்ப நீயே அங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது, redsea கடல் பகுதியில் தாக்கல் நடத்திட்டு கொஞ்சம் அமைதியாக இருப்பா, கோல்டவுன் கோட்டசாமி கொஞ்சம் அமைதியாக இருப்பா, அப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம், அங்கே பேசிட்டு வரோன்னு சொல்கிறாங்களான்னு தெரியல. இந்த ஒரு நியூஸும் சைடில் போனது நானும் உங்ககிட்ட சைடில் சொல்லிட்டேன். இப்போ நம்ம நேராக Ukraine கிட்ட போயிடலாம். Ukraine கிட்ட போகிறதுக்கு முன்னாடி Russia அதிபர் இருக்கிறார்ல புடின் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, எல்சிசி அவர்கள்கிட்ட பேசி எல்சிசி அவர்கள் பிரிக்ஸில் வந்து இணைவதற்கான பெரிய வாய்ப்புகள் இருக்குது, நாங்கள் பெரிய அளவுக்கு சீக்கிரம் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம், கூடிய விரைவில் நீங்களும் பர்மனெண்ட்டாக ஆக போகிறீங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதே போல் அர்ஜென்டினாவுடைய மிலை அவர் பிள்ளைகளை கொடுத்த தொலையை வைத்து பார்க்கும்போது சீக்கிரமாக வந்து சேர்ந்துடுவாங்க. ஏன்னா அவர் பிள்ளைகள் அவர் மீது இருக்கிற அந்த எதிர்ப்பு நிச்சயம் அவர் திருந்துவார்ன்ற அடிப்படையில் நான் நான் ஹோப் நான் நம்பிக்கையில் அடிப்படையில் மிலை அவர்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்ற ஒரு தகவலை சொல்லிட்டு, அங்கே எகிப்தில் நியூக்ளியர் பிளான்ட் பவர் பிளான்ட்டை அமைக்கிறாங்க Russia வோட துணையோடு. எல் தாபா நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை அமைக்கிறாங்க. அதே போல் கார்கிவ் பகுதியில், அதாவது இன்று Ukraine முழுவதும் ஒரு பெரும் தாக்குதலை முன்னெடுத்தது, அது குறிப்பாக கார்கிவ் பகுதியில் ஒரு ரெசிடென்சியல் பில்டிங் மீது தாக்கல் நடத்தியதாக சொல்லப்படுகிறது. ஐம்பத்தி ஓரு மக்கள் காயமடைந்திருக்கிறாங்க, இரண்டு மக்கள் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது, இரண்டுலேருந்து மூன்று பேர் பக்கம். S three hundred, Kinzhal thirty two, Iskander missiles strike இது எல்லாமே வைத்து தாக்கல் நடத்தியிருக்காங்க, துல்லிய தாக்கல் நடத்தியிருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்களை இன்று கூறியிருக்கிறது. குறிப்பாக இந்த தாக்கல் எதுக்குன்னா, அந்த டானஸ் பகுதியில் மார்க்கெட் பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, ஒரு ரெண்டு நாள் முன்ன ஒன்றரை நாளைக்கு முன்னாடி இவங்க Ukraine வந்து அதில் இருபத்தஞ்சி மக்கள் பொதுமக்கள் இருந்தாங்க இல்லையா, அதற்கான பதில் நடவடிக்கை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதை நான் முன்கூட்டியே உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் சிஎன்என் பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் Ukraine உக்கு கொஞ்சம் ஷார்ட்டேஜ். என்ன ஷார்ட்டேஜ் அப்படின்னா, ஆயுதங்கள் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்குது, வெடிமருந்துகள் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்கிறது. அதனால் குறிப்பாக அமெரிக்காவுடைய M one nought nine howitzers இருக்குல்ல, இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வெடிமருந்து இல்லாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூடிய கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து யூகே இன்டெலிஜென்ட்டுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, இந்த நியூஸை படித்தாங்களும் பரவாயில்ல. ஏன்னா அவங்க தான் டெய்லியும் Ukraine ஐ புகழ்ந்து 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 போதும் ஐயா எங்களை புகழ்ந்ததுன்ற அளவுக்கு வந்து போட்டு தள்ளிட்டு இருக்காங்க யூகே இன்டெலிஜென்ட்டு. இதோ ஒரு படத்தில் கூட பார்த்தேன்ல, அவரை பார்த்து சும்மா சைடில் அவர் புகழ்கிறதுக்குன்னே ரெண்டு பேர் வைப்பாங்க, எதை சொன்னாலும் ஐயா போற்றி புகழுகின்ற அப்படின்ற மாதிரி புகழுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் யூகே இன்டெலிஜென்ட்டு. அதனால் வந்து புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. சைடில் நான் இன்னொரு நியூஸு, அவர் ரொம்ப சீரியஸாக நினச்சி பேசுகிறாரு, ஆனால் நம்ம எப்படி எடுத்துக்கலான்னு உங்ககிட்ட நான் கருத்து கேட்குறேன். டிமித்ரி மெத்ததோட கருத்து, Russia னுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர். எங்களுடைய கொள்கையை வந்து எங்களுடைய நைன்டீன் சென்சுரியில் நாங்கள் விட்ட பகுதியை நேற்று புடின் அவர்கள் சொன்னார், இன்றைக்கி அவர் சொல்லிட்டார், அலாஸ்கா பகுதியை வந்து நாங்கள் மீட்க போகிறோம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த சூழ்நிலை அது ஏற்றுக்கிறதா அது எப்படின்னு தெரியல, நீங்கள் சொல்லிவிடுங்க. ஏதோ அரைக்குறையாக சொன்ன மாதிரி தெரியுதா, கிளியராக புரியுது தானே? அது அலாஸ்கா பகுதியை நைன்டீன்த் சென்சுரியில் Russia கிட்ட ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் அளவுக்கு எழுதி வாங்கிட்டாங்க. நேற்று புடின் அவர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்களை ஏமாற்றி வாங்கிட்டாங்கன்ற ஒரு கருத்தை சொன்னார். இன்றைக்கி மெத்வேதேவ் அவர்கள் இல்லை இல்லை நாங்கள் சண்டை போட்டால் மீத்துக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, நேட்டோ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்ற அளவுக்கு அறிக்கைகளை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நூற்றி ஐம்பத்தஞ்சு எம்எம் செல்ஸு. இப்போ நே அதாவது ஏற்கனவே யூரோப் யூனியனுங்க இல்லாத ப்ரொடக்ஷன் இப்போ நேட்டோ நாடுகள் போய் தனியாக பண்ணுதான்னு தெரியல, அவங்களே ஒன்றும் ப்ரொடக்ஷன் பண்ணதை கொடுக்க முடியாமல் இருக்கிறாங்க. மைக்கு கிடைச்சா போதும்பா, டைலாக்கு அள்ளி வீசிடுறாங்க பாரு. அவங்க மட்டும் இல்லை, இன்னொருத்தர் நான் இதை பார்த்தேன்னு ஏதோ சின்ன பொண்ணு நினச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே வீடியோ பதிவு பார்த்தேன், அட யாரோ மினிஸ்டரோட பொண்ணு பேசுதுன்னு பார்த்தா அட இவங்க தாங்க மினிஸ்டர். யார்? பின்லாந்தோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்கிறேன், எலினா. எலினா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைய நிலைமைக்கு எங்களுடைய எல்லை பகுதியை பாதுகாப்பதற்கு எங்களுக்கு ரொம்ப நிறைய ஆயுதங்கள் தேவைப்படுது. இந்த ஆயுதங்கள் ரொம்ப காலத்துக்கு சண்டை போடுற மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும், இப்போ ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சண்டை போட தேவைப்படும் போல், அதனால் நாங்கள் பெரும் இறங்க போகிறன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு சொன்னது என்னுடைய கற்பனையில் சொல்கிறேன், சும்மா ஒரு ஜோக்குக்கு ஃப்ளோவாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டேன். ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்தியோடு முடிச்சிடுறேங்க. நான் வந்து சீனாவுக்கு சீனாவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், எதிர்க்கின்றேன். நீங்கள் அடிக்கிறதா இருந்தால் நேரடியாக அடிச்சிரு அடிச்சிருங்க. அதை விட்டுட்டு ஒரு ஆளை போயிட்டு பயம் பொத்துறது எவ்வளோ ஒரு கோழையான செயல் தெரியுங்களா? இப்போ ஒரு ஆள் வந்து திடீர்னு இருக்கிறாரு, லைட்டெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக மேக்கப் போட்டு போட்டுட்டு ஹிஹின்னு சிரித்தா அவங்க டென்ஷன் ஆவாங்க. அதுக்கு அந்த ஆள் ஓ அடிக்கிறனா கூட ரெண்டு அடி அடிச்சிரு, நான் வாங்கிட்டு போயிடுறேன், இந்த மாதிரி சும்மா சும்மா பயம்புறுத்துன்ற வேலையில் வந்து க்ளோஸ்அப்பில் காட்டிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே உங்கள் ஃபேஸை பார்க்க முடியலன்னு கடுப்பில் இருப்பாங்க அவங்களே. நீ நான் இவ்வளோ சொல்கிறேன்ல, உங்களுக்கு வரைபடத்தை பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னு புரியும் பாருங்கள் நீங்களே. இந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, taiwan ஆ taiwan க்கு மேலே ஒரு பலூன் மாதிரி பறக்குது இல்லையா, அந்த பலூனோட ஏரோ மார்க் போட்டிருக்கோமா, இது எல்லாமே இங்கேருந்து பறக்க அப்படியே taiwan ஐ கிராஸ் பண்ணி விடுறது. சரி, இதுதான் அப்படின்னா பிஎல்ஏனுடைய பீப்புள் லிபரலேஷன் ஆர்மியோட ஏர் ஃபோர்ஸ் ஏர்கிராஃப்ட் இருக்குல்ல பாருங்கள், எவ்வளோ பக்கத்தில் வந்துருக்குறாங்க பாருங்கள், அந்த விமானம் போட்ட சிம்பிள் பாருங்கள். சரி, அதுதான் அப்படின்னா அவங்களுடைய கப்பல் பாருங்கள், அதாவது போர்க்கப்பல் பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது பயம்படுத்துகிறாங்களாம். இதெல்லாம் குறிப்பாக எப்போ தெரியுமா, taiwan உடைய எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இவ்வளோ உக்கரமாயிட்டாங்களாம். வந்து வந்து பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் காட்டுறதுலே குறியாக இருந்தால் என்ன அர்த்தம் சொல்லுங்கள் பாஸ், என்ன அர்த்தம்? ஒன்று அடிக்கணும் கூட ரெண்டு அடி அடிச்சிரு வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுற வேலையை வச்சுக்காதீங்கன்ற அளவுக்கு taiwan கடைசியில் சொல்ல போகிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான செய்திகளை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.